ஆங்கிலத்தில் ஒரு உரையாடலை செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்கான அடிப்படையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தினுடைய உரையாடல்கள் என்னென்ன அடிப்படைக்குள் வருகிறது. முதலாவது நாங்கள் கிரீட் பண்ண வேண்டும். நாங்கள் கிரீட் பண்ணும்போது அந்த கிரீட் பண்ற அடிப்படையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். காலையில, மாலையில, மத்தியானத்துல நாங்கள் எவ்வாறு கிரீட் பண்றது, அந்த கிரீட் பண்ணக்கில் நாங்கள் அறிந்தவர்கள் எப்படி கிரீட் பண்றது, அறியாதவர்கள் எப்படி கிரீட் பண்றதுங்கிற அடிப்படையை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது முதலாவது விஷயம். அதே போல நாங்கள் நலன் விசாரிக்கிறது இரண்டாவது விஷயம். இந்த கிரீட்டிங்கும் நலன் விசாரிக்கிறதும் முதலாவது ஆங்கிலத்தினுடைய உரையாடல்ற பகுதி. அதே போல நாங்கள் ஒரு விடயத்தை நாம பேச போறோம்னு சொன்னா அந்த பேச போற தலைப்பு என்ன, என்ன தலைப்புக்குள்ள நாங்கள் உரையாட போறோம், அந்த உரையாடலுக்குரிய தலைப்பை அடையாளப்படுத்தி அந்த தலைப்பு தொடர்பான கேள்விகளை நாங்கள் கேட்கும்போது எங்களது கேள்வி கேட்கப்படக்கூடிய அந்த பார்ட்னர் வந்து அல்லது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து அதுக்கான விடைகளை சொல்லுவார். ஆகவே ஒரு உரையாடல்ல அடுத்த மிக முக்கியமான பகுதி கேள்விகளை எவ்வாறு கேட்பது என்பது தெரிய வேண்டும். கேள்விகளை கேட்பதற்கான அடிப்படை தொடர்பான டிக்டாக் வீடியோக்களை நான் இங்கே பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் அதோட லிங்க்குகளை நீங்கள் லிங்க்ல நான் காமெண்ட்ல தருவேன், அல்லது அதில் அதுக்கு அதுக்குரிய லிங்க்குகளை நீங்கள் போய் பார்த்து நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால் கேள்விகளை ஆங்கிலத்தில் எப்படி உருவாக்குறதுன்னு நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதே போல கேள்விகளுக்கான பதில்கள் எவ்வாறு சொல்வது. இப்போ ஒரு சப்ஜெக்டை நாங்கள் எடுத்தமாக இருந்தால், உதாரணத்துக்கு ஒரு ஹாலிடேயை பற்றி நான் கேட்க போறேன்னு சொன்னால் அந்த ஹாலிடே தொடர்பான சில கேள்விகளை நாங்கள் கேட்கணும், ரைட்? அதே போல அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் சொல்லணும். நீங்க ஏதாவது ஒரு ரிக்வஸ்ட் வைக்க போறீங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ற அந்த அடிப்படையை ஃபங்க்ஷனல் லாங்குவேஜ்னு ஒரு பகுதி இருக்குது ஆங்கிலத்தில், எவ்வாறு நாங்கள் ரிக்வஸ்ட் பண்றேன்னு சொல்லி. அப்ப அந்த ரிக்வஸ்ட்டை நீங்க முறையாக கேட்டு அதுக்குரிய விடயங்களை நீங்க பெற்றுக்கொள்ளணும். அதே போல ஒரு ஆளுக்கு அட்வைஸ் பண்ண போறீங்களா, ஒரு ஆளுக்கு சஜஸ்ட் பண்ண போறீங்களா, கம்ப்ளைண்ட் பண்ண போறீங்களா, நீங்க என்ன அடிப்படையில அந்த உரையாடலை கொண்டு கொண்டு செல்ல போறீங்களோ அதற்கான அந்த விடயங்களை நீங்க உள்வாங்கி உங்களோட பேச்சை நீங்க ஆரம்பிச்சு அதை முடிக்கணும். முடிக்கும்போது முடிக்கிறதுக்கான அடிப்படையும் விளங்கி அதை முடிக்க வேண்டும். முடிக்கிற அடிப்படை என்னங்கிறத தொடர் வீடியோக்கள் மூலமாக நீங்க பார்த்துக்கொள்ளலாம்.